ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச அச்சு முறுக்கு. இது நல்லா சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி சுலபமாக பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு முட்டை வந்து எடுத்துக்கலாம். அதை நல்லா கையாலே இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பவுட்ரு சுகர், அது கூடவே ஏலக்காவையும் சேர்த்து நான் பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அரிசி மாவு, அதுக்கப்புறம் மைதா மாவு, இதையும் சேர்த்துட்டு கருப்பு எள்ளு கொஞ்சம் சேர்த்து உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட்டியான தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவு வந்து இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அச்சை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி சூடான எண்ணெயில் வந்து டிப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவில் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ சூடான எண்ணெயில் இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு இந்த லைட்டாக ஷேக் பண்ணால் போதும், அது ஈஸியாகவே இந்த மாதிரி அந்த அச்சுலேருந்து கலண்டு வந்துடும். இப்போ வந்து நான்ஸ்டிக்லேயுமே இந்த அச்சு முறுக்கு அச்சுலாம் நிறைய நிறையவே கிடைக்குது. நீங்கள் அது கூட வாங்கி ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பரான அச்சு முறுக்கு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.